மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று கண்ணபிரான் பகவத்கீதையில் கூறுகிறார். எனவே மார்கழி மாதம் தனி சிறப்பு வாய்ந்த மாதம் என்பது தெரியப்படுகிறது. உலகினர் மேற்கொள்ளும் பழைய நோன்பு ஒன்றினை ஆதாரமாக வைத்துக்கொண்டு வைணவ சமய பண்பாட்டை வெளிப்படுத்தும் பிரபந்தமாக ஆண்டாள் திருப்பாவையினை இயற்றியுள்ளார். கண்ணனுக்கு ஆட்பட்டு நெருங்கிய நேயம் கொண்டு ஒவ்வொருவரும் தமக்கு ஏந்த முறையில் தொண்டு செய்து திருமாலின் திருவடி பேற்றிற்கு ஆளாக வேண்டும் என்று அவனருளாலே அவன் தாளை வணங்கி துதித்திருப்பதே திருப்பாவையின் உட்பொருளாகும். ஐயைந்தும் ஐந்தும் அறியா மானிடரை வையம் சுமப்பது வம்பு என்பதற்கேற்ற திருப்பாவையின் ஏற்றத்தை எடுத்துரைக்கும். இனி திருப்பாவையின் இந்த பாடலை பார்ப்போம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன்சென்று கப்பம் தவிர்க்கும் கலியை துயிலெழாய். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன்சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். உக்கமும் தட்டொழியும் தந்துன்மணாளனே இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் தத்துவமன்று தகவு என்ற ஒரு அரிய வைணவ கோட்பாட்டை சிந்தாத்தை நப்பின்னையின் செயல் மேல் வைத்து புலப்படுத்திய ஆயர்பாடி பெண்கள் இன்னும் கண்ணன் விழிக்காத நிலை கண்டு அவனை புகழும் நோக்கில் அவனுடைய பல்வேறு வீர தீர செயல்களை விளங்கச் சொல்லி துயிலெழுப்ப முனைகிறார்கள். 33 முக்கியமானவர்களாக உடைய தேவர்களுக்கு முன்னாலே சென்று படை நடத்தி பகைவரிடையே தன்னுடைய வீரத்தை விளங்க காட்டி தேவர்களின் நடுக்கத்தை தீர்த்து வைத்த பெருமாள் பெருமிதம் மிடுக்கும் வாய்ந்த அண்ணலே என்று முற்பட கூறுகிறார்கள். இவ்வாறு அவனுடைய வீரதீரத்தை சொல்லி துயில் உணருமாறு வேண்டிக் கொள்கிறார்கள். அவன் துயில் உணர்ந்த பாடாக தெரியவில்லை. எனவே மேலும் அவனை புகழத் தொடங்குகிறார்கள். நேர்மை உடையவனே என்கிறார்கள். அதன் மேலும் திறமை உடையவனே என்று புகழ்கிறார்கள். பகைவர்களுக்கு அச்சத்தை என்ற குற்றமற்ற கோமானே என்றும் சொல்லி துயிலெழுப்ப முனைகிறார்கள். இவ்வளவு புகழ்ந்து பேசியும் கண்ணனின் கருணை கண்கள் திறக்கவில்லை. எனவே மீண்டும் நப்பின்னையின் தயவினை நாடுகிறார்கள். இப்பொழுது அவனை முன்படுத்திய பாராட்டத் தொடங்குகிறார்கள். அழகிய மார்பினையும் செக்க சிவந்த வாயினையும் நுண்ணிய இடையினையும் கொண்ட நப்பின்னை பெண்ணே என்று புகழ்ந்திருக்கிறார்கள். லக்ஷ்மி போன்றவளே என்று அடுத்து புகழ்கிறார்கள். தூக்கத்திலிருந்து விழிப்பாயாக என்று கேட்டுக்கொள்கிறார்கள். பாவை நோன்பிற்கு பயன்படும் விசிறியினை கண்ணாடியினை வழங்கி இக்கணமே உன் கணவனே கண்ணனே மார்கழி நீராடுவதற்கு எழுப்பி அருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார்கள். செப்பென்ன மென்மை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் துய்வே திருவே துயிலிடாய் உக்கமும் தட்டொழியும் தந்துண்மணாளனே.
இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். சென்ற பாசுரத்தில் நப்பின்னையின் உதவியை நயந்து கேட்டும் அவள் உதவாத காரணத்தினால் அவள் போக்குக்கு உதவாத பான்பை உரியதென்று என்னும் கருத்தில் தத்துவம் அன்று தகுவு என்று நப்பின்னையை சாடுகிறார்கள். இப்பொழுது சற்று வருந்துகிறார்கள். நப்பின்னையை கோபித்து கொண்டது ஒருவேளை அவள் கணவனாகிய கண்ணனுக்கு வருத்தத்தை தந்திருக்குமோ என்று எண்ணி இந்த பாசுரத்தின் தொடக்கத்தில் முதற்கண் அவனையே புகழ்ந்து பேசினார்கள். ஆயினும் அவன் பிடிகொடுக்கவில்லை. எனவே ஆயர்குல பெண்கள் ஒரு பெண்தான் மற்றொரு பெண்ணின் மனத்தை நன்கறிய முடியும் என்றபடி மீண்டும் நப்பின்னையை புகழ்ந்து தங்கள் குறை முடிக்க வேண்டுகிறார்கள். இதுவரை பறை ஒன்றையே கேட்டவர்கள் இந்த திருப்பாசுரத்தில் நோன்புக்குரிய கருவிகளான விசிறியையும் கண்ணாடியையும் கேட்கிறார்கள். இவை மட்டும் தந்தால் போதாது, உன் மணாளனையும் வந்து தந்து எங்களுடன் மார்கழி நீராட அனுப்பி வைக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். இப்பொழுதே என்ற சொல்லால் அவர்கள் காட்டும் விரைவு புலப்படுகிறது. நன்றே செய்யவும் வேண்டும், நன்றும் இன்றே செய்யவும் வேண்டும் என்பது நமது இலக்கியம் அல்லவா? அதை உணர்ந்து கொண்டு எல்லா வல்ல அந்த திருமாலின் திருவடிகளை சரணடைவோம். உமதடிகள் அடைகின்றேன் என்று ஒரு கால் உரைத்தவரை அமையுமினி என்பது போல் அஞ்சலனக்கரம் வைத்து காக்கக்கூடிய அந்த கண்ணன் இந்த திருப்பாவை பாசுரத்தை நாம் பாடுவதனாலே நம் வாழ்வில் எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி இன்பங்கள் மேலோகும், நமது கஷ்டங்கள் யாவும் நீங்கும், செல்வ வளம் வீட்டிலே ஓங்கும், திருமணம் ஏற்படக்கூடும், எல்லா விதமான செல்வங்களும் நம் வாழ்வில் உண்டாகும் என்பது திண்ணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். அடுத்த பாசுரத்தை விரைந்து பார்ப்போம். வாழ்க வளமுடன். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.